எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஆடி மாதம் ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited limited நிறுவனம் இணைந்து வழங்கும் தின rasipalan. நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பிரதம திதி பிற்பகல் மூன்று மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் துதியை திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. திருவாதிர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு கோளறு பதிகம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைக்கிறதும், ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைக்கிறதும், சிவ ஆலயங்கள்ல திருநீரு, வில்வம் இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்யறதும், அவரை மூன்று முறை நிதானமாக வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தட்டு தடுமாறுறதும், திக்கெது திசையதுன்னு தெரியல சார், ஒரு குழப்பம், ஒரு ஒரு படபடப்பு, ஒரு லேசா இந்த தலை சுத்தல். இந்த பிறகு நம்மளை கியூல நிக்க சொல்றாங்க, நம்மளை லைன்ல நிக்க சொல்றாங்க, நம்மளை வெயிட் பண்ணுங்கிறாங்க. நாங்க எல்லா இடத்துலயும் விஐபி என்ட்ரி தான், ராசி பலனே எங்க கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனா பாருங்க எங்களை ஸ்டாப் நிப்பாட்டுங்க அப்படின்னு நிப்பாட்டுறாங்கன்னா குறுக்க வந்தது யாரு, தடை சொல்வது யாரு அப்படின்னு என்ன தடுக்கிறதுக்கு யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கும். இது தடுக்கிறதல்ல, ஒரு சின்ன தடை மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் அப்படின்னு வாழ்ந்துட்டோம்.
நம்மால இதெல்லாம் விட்டு கொடுக்க முடியல சார். நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையா? வளைஞ்சு கொடுத்து தான் போகணுமா? சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து இதுல எல்லாம் ஒரு டிராபேக், ஒரு செட்டசைட் அப்படிங்கிறது எனக்காக இருக்கே, அதாங்க பின்னடைவு. அப்போ சந்திரன் பின்னாடி வந்தா பின்னடைவுன்னு தானே சொல்லணும். அப்ப பின்னடைவு அடைய வேண்டிய தருணம். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதும் எதிர்ப்புகள் அதிகரித்து நிற்கிறதும், sir back dive, front dive, நீச்சல் இதெல்லாம் அடிக்க முடியல சார், ரொம்ப டஃப்பான ஒரு டேவா இருக்கு, நிறைய சேலஞ்சஸ் அதிகமா இருக்கு, back to back appointments, meeting, conferences, நிறைய தடுமாற்றங்களுக்கு உண்டான தருணம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கு. நிறைய ஃபம்பிள்னஸ், பேசின விஷயத்தையே திருப்பி திருப்பி பேசி நிரூபிக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் லேசா புலம்ப விட்டாங்கன்னா பாத்துக்கங்களேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு சின்ன புலம்பல், சின்னதாக தான் புலம்பல் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தில்லு முள்ளு தில்லு முள்ளு ஐ ஏ ஏ ஹே உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு லா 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 லா, அது மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல பொய் சொல்லணும், லேசா கொஞ்சம் மாத்தி வைக்கணும். ஆ அடங்கப்பா, ஏன் பொய் சொல்ல மாட்டீங்களான்னு, நீங்க மாத்தி வைக்க மாட்டீங்களான்னு, மாத்தி வச்சுதானே ஆகணும். அப்ப ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய் சொல்லி ஐயோ மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு திரு திருன்னு, அப்ப திரு திருன்னு முழிக்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் கொஞ்சம் கவனமா, பொறுமையா, நிதானமா பதில் சொல்லி இந்த மாதிரி சிக்கல், பிரச்சனை, இக்கட்டான தருணம்லாம் வரும்போது என்ன பண்ணணும், நான் இன்னைக்கு மௌனம் விரதங்க, எனக்கு பேச்சு வராதாங்க அப்படின்னு, நான் பேசலீங்கோ அப்படின்னு யாரையும் எதிர்த்து பேசிடாதீங்க, யார்கிட்டையும் நியாய தர்மம் கேட்காதீங்க, எந்த விளக்கமும் பேசாதீங்க. நடப்பது நாராயணனோட செயல்னு இருந்தா இந்த தில்லு முள்ளு கூட உங்களுக்கு கை கொடுக்கும். தில்லை அம்பலம் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப காலை தூக்கி தலைக்கு மேல நிறுத்தினார் இல்லையா, அந்த அம்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் தலைகீழாவே இருக்கும். ஆனாலும் ஜெயிக்கக்கூடிய நாளாகத்தான் இருக்கும், சின்ன தடைக்கு பிறகு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. துபாயே ஜில்லுன்னு தான் இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அங்கனையே சாதம் வடிச்சு அங்கேயே அடடடா கண்ணாடி பொருட்கள் என்ன, மாட மாளிகைகள் என்ன, கூரை கோபுரம் என்ன, என்ன நீட்டா இருக்காங்க, என்ன டீக்கா ப்ரெசன்டேஷன் கொடுக்குறாங்க, இந்த ரேஞ்சான வாகனம், ஸ்டேட்டஸ் என்ன, மதிப்பு என்ன, மரியாதை என்ன, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் என்ன என்ன. அப்ப டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், அவங்க கிட்ட சமமா இருக்க வேண்டிய ஒரு தருணம். அப்போ கெட்டிக்காரத்தனமான பலன்கள், பாராட்டு, உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் தேடி வர வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஓங்கி அடிச்சிங்கன்னா ஒன்றரை இல்லைங்க ரெண்டரை டன் வெயிட்னா பாருங்களேன். இந்த சிங்கம், சிறுத்தை, புலி இதெல்லாம் ஒரு மிரட்டு மிரட்ட வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருந்துட்டீங்கன்னா பரவாயில்ல. என்ன சார் சிம்மராசிக்கு போய் மீனுன்னு நீங்க மீனராசியை பத்தி சொல்றீங்க? இல்லைங்க, சிம்மராசி நேயர்கள் மீன் போல டக்கு டக்குன்னு ஓடிட்டே இருந்தீங்கன்னா நல்லது. கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருங்க. பிடி கொடுத்து பேசிடாதீங்க, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லிடாதீங்க. பார்ப்போம், நடக்கட்டும், நடப்பது நல் நடப்பவை நல்லவையாக நடக்கட்டும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம். கொஞ்சம் நம்பிக்கையுடன் செயல்படுவது நல்லது. அதுக்காக ஓவர் கான்ஃபிடென்ஸாக போயிடக்கூடாது. கற்பனையில எதையும் முடிவு பண்ணிடாதீங்க. காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லிவிடாதீங்க, போட்டு உடைச்சிடாதீங்க. மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். அப்போ எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கலாம். அண்ணே நீங்களும் குக்கா நானும் குக்கு, ஊசிக்கு ஊசி எதிர்முனை பாயலாமா? நம்ம கிராமமும் குக்கு, இந்தியாவே குக் கிராமம் தான். இப்படி நீங்களும் நானும் ஒன்னா, அவளும் இவரும் ஒன்னா அப்படின்னு கொஞ்சம் சமமாவே போயிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. சமத்துவம் இல்லாத சில விஷயங்கள் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா மாட்டிப்பீங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காரியம் பெருசா வீரியம் பெருசா. கோவப்பட்டுறாதீங்க, உணர்ச்சி வசப்பட்டுறாதீங்க, அறிவை பயன்படுத்துங்க, உணர்ச்சியை தள்ளி வைங்க. நம்ம இமோஷ்னல் தான், ரேஷ்னல் தான், என்ன பண்றது? ஆனா இன்னைக்கு பாருங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்னா நம்மளை சிக்க விட்டுருவாங்க, சிதைய விட்டுருவாங்க. கொஞ்சம் வார்த்தைகள்ல மிகுந்த கவனம்ங்கிறது தேவை. நம்மளை கோவப்படுத்துற மாதிரியே கடுப்பேத்துற மாதிரியே நிறைய விஷயம் பேசுவாங்க. கடுப்பேத்துறார் மயிலாடு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனா கடுப்பை ஏத்திக்காதீங்க. ஆவேசம், கோபம், தாபம் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காத இருந்தால் கன்னிராசி நேயர்களுக்கு அது நன்மை. பண விரயம் அப்படிங்கிறது சின்ன சின்னதா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, திருப்பி வாரி வழிச்சு வீட்டுல போட வேண்டிய தருணங்கள். இந்த சொக்கா நேத்தி போட்ட சட்டையை போட்டுடலாமா, நேத்தி போட்ட ட்ரெஸ்ஸையே போட்டுடலாமா, ஐயோ இது வேற அயன் பண்ணலையே பரவாயில்லையா, அதே கிளைண்டா விசிட்டா பார்த்துப்போம், இது இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு தன் ஆடை மீது கூட அழகுபடுத்தி கொள்ள முடியாத தருணத்தை கேது உங்களுக்காக கொடுத்துருவார். உங்க ராசியில கேது சஞ்சாரம் செய்யற வரைக்கும் அழகு, அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், மசாஜ் சென்டர்ஸ் இதன் மீதெல்லாம் ஒரு பெரிய பிடிப்போ பற்றோ உங்களுக்கு இருக்காது. அது வந்து விலகி இருக்க வேண்டிய தருணம். இது லேசா பியர்டு கூட வச்சுட்டு போனா அப்ப பாருங்களேன், அதாங்க தாடி தாடி. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தர்ம காரியங்கள், தெய்வ பக்தி, பிரார்த்தனை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே. சார் என்ன சார் துலாத்துக்கு வந்து சிங்கத்தை பத்தி சொல்றீங்க? ஆமா, இன்னைக்கு சிங்கம் மாதிரி நீங்க வெளியில அடியெடுத்து வரும்பொழுது சிம்மகதி, சிம்ம சொப்பனமா எதிரிகளுக்கு விளங்க வேண்டிய தருணம். அப்போ ஒரு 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 கூட்டத்தை மிரட்ட வேண்டிய ஒரு தருணம். பா நான் சார் பேசிட்டீங்க, பயங்கரமா சொல்லிட்டீங்க அப்படின்னு நீங்க செஞ்ச வேலையோ செய்ய போற வேலையோ செஞ்சுட்டு இருக்கிற ஒரு வேலையவோ ஒரு பத்து பேத்துக்கிட்ட சொல்லி எப்படி அப்படி இல்லை அப்படின்னா ஆஹா ஓஹோன்னு புகழ் பெற வேண்டிய தருணம். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி கொஞ்சம் ஏசி பிரயாணங்கள்ல தூக்கலா இருக்கும், வண்டி ரேஞ்சா இருக்கும், சிட்டா பறக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், வாகனம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் இந்த ஏப்பம் விட்டா கேவ் கேவ்னே சவுண்டு வருது, எல்லாரும் நம்மளே திரும்பி பார்க்குறாங்க, இது பசி ஏப்பமா இல்லை வாயு தொல்லையா இல்லை குடல் சம்பந்தப்பட்ட பாதிப்பான்னு தெரியல அப்படின்னு. இந்த உணவு அப்படிங்கிற விஷயம் சூடா எடுத்துக்கணும், அளவா எடுத்துக்கணும், ரொம்ப ஜாஸ்தியும் எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி நேரம் தவறியும் போகக்கூடாது. எவ்வளோ கண்டிஷன் இருக்கு பாருங்க. உடல் நலம் மிக முக்கியம். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரையலாம் விருச்சிகராசி நேயர்களே. சுவர் இல்லை அப்படின்னா சித்திரம் வரைய முடியாது. ஃபுட் பாய்சனிங், உணவு அஜீரண கோளாறு, கொஞ்சம் உணவு காலதாமதமாக வேண்டிய தருணங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கரெக்டாக சரிவர செய்துக்கிறது நல்லது. உடனே பிடிச்சிருச்சுங்கிறதுக்காக கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு அளவோட ஒரு பாதி வயிறு முக்கால் வயிறு போதும், கொஞ்சம் கேப் இருக்கட்டும், அடுத்ததை பார்த்துப்போம் அப்படின்னு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த தேநீர், காஃபி, டீலாம் கண்ட நேரத்தில் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ற நேரத்தில் இந்த லிக்விட் ஃபுட் எதுவும் எடுத்துக்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த லிக்விட் ஃபுட் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நேரா நேரத்துக்கு அந்த உணவு அப்படிங்கிறதுல மிகுந்த கவனம் விருச்சிகராசி நேயர்கள் நீங்க வச்சுக்கணும். அது காலம் தாழ்ந்து இல்லை பிடிக்காத ஒரு இடத்துல அமைய வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்து விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு. நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் தான் வாக்கு கொடுத்துட்டேன்ல, நான் சொன்னா ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வார்த்தைக்கு எல்லாரும் கட்டுப்படுவாங்க. அக்கம் பக்கத்தினர், சிநேகிதர்கள், சிநேகிதிகள், அன்புக்குரிய உறவு பெரிய அளவுக்கு பக்கபலமா இருக்க வேண்டிய தருணம். அப்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பொருளாதார ஆதாயமோ எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பண வரவோ பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். ஏ கலரு அப்படின்னு அடடா என்ன கலர், சூப்பர் கலருங்க, சிகப்பு, ப்ளூ, இப்படி கிரீன், இப்படி நல்ல ஸ்பிளாஷி கலரா தொட வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப மனசு பூரா மத்தாப்பு கலர், ஒரு எந்தூசியாசம், நம்ம ஏதோ புதுசா ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னு ஒரு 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 என்கரேஜ்மெண்ட், ஒரு சந்தோஷம் பெரிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை ஓரளவுக்கு சிறப்பா இருக்கும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீங்க பேசும் வார்த்தை இனிமைகளாக இருக்கும். எல்லாரும் அதை கேட்கறதுக்காக ஆவலா காத்திருப்பாங்க. உங்க வார்த்தையை பின்பற்றுறதுக்கு எல்லோரும் தைரியத்துடன் காத்திருப்பார்கள். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆமா சார், ஆமா சார், சீக்கிரமா என்ட்ரி கொடுங்க சார். ஆமா, உங்களையும் யாராவது என்ட்ரி கொடுக்க சொல்லுவாங்க, கமிட்மெண்ட் கேட்பாங்க, உறுதி கேட்பாங்க. நீண்ட நாளா இருந்துகிட்டு இருந்த நெருடல் ப்ராப்ளம் அதை ஏறி குதிச்சிருவீங்க, செவரேறி குதிச்சிருவீங்க, படியேறி முதி முடிச்சிருவீங்க. அப்போ வாழ்க்கையில் ஆயிரம் தடை கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா அப்படின்னு தடைக்கற்களையும் படிக்கற்களா மாத்தி எதிரி இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்காது. A smooth sea never makes a good captain. மகர ராசி நேயர்களே, நான் அடிச்சு சொல்றேன், ஆணித்தனமா சொல்றேன், நீங்க குட் கேப்டன். அதனாலதான் அலைகள் ஜாஸ்தி இருக்க கடல்ல உங்களை தெய்வம் விட்டுருக்கு. அதுல போராடி வெற்றி களம் காண வேண்டிய அமைப்புங்கிறது உங்களுக்காக இருக்கும். பரிசு, கிஃப்ட் பொருட்கள், பாராட்டு, எல்லாரும் சபாஷ்னு சொல்றது, உங்களை நீங்களே நினைத்து புகழ்ந்து கொள்ளக்கூடிய தருணங்கள், தோள் ரெண்டையும் தட்டி கொள்ள வேண்டிய தருணங்கள், ஆல் is well அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்தவர்களுக்கு முன்மாதிரியா இருக்கணுங்கிற நினப்பு அதிகம் கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு முன்மாதிரியாகவே இருக்கலாம். ஆஹ் எல்லாருமே உங்களை பத்தி பாராட்டுவாங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரைலாம் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், கால் வலிக்குது சார், முட்டி வலிக்குது சார், இந்த முழங்கையில இடிச்சுக்கிட்டேன், இந்த கையில இடிச்சுக்கிட்டேன், இந்த பாருங்க இந்த இடிச்சோன்னா அப்படி வலிக்குது சார், முன்னாடிலாம் இடிச்சாலாம் அவ்வளோலாம் வலிக்காது, நம்ம பாட்டுக்கு பரவாயில்லன்ட்டு இருப்போம், இப்போ லேசா ஏதாவது தொட்டுட்டாலே அப்படி வலிக்குது, ஏன்னு தெரியல அப்படின்னு. இந்த ஞாபக மறதி வேற அப்பப்போ வந்துடுது சார், இதை மறந்துட்டேன் அதை மறந்துட்டேன். உங்க ராசியில வீட்டில் இருக்க சனி பகவான் உங்களுக்கு ஞாபக மறதியை கொடுப்பா கொடுப்பார். உராய்வுகள்ல வலி கொடுப்பார், ஜாயிண்ட்ல பெயின் கொடுப்பார். அதுவும் எஸ்பெஷலா இடுப்புக்கு கீழே வலி வேதனை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சார் இதுக்கெல்லாம் என்ன சார் தீர்வு? கோவிலா, பூஜையா, மந்திரமா? அப்படி இல்லை, உரிய மருத்துவம், தைலம், சுடுதண்ணீர், ஸ்ப்ரே, வலி நிவாரணி, இது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சோம்பேறித்தனத்தை தவிர்த்துட்டு உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தால் அது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ லாபம் தாயம் ஒண்ணு, ஆதாயம் ஏதோ ஒரு குடுமி சும்மா ஆடுமான்னு கேட்பாங்க. இந்த குடுமி சும்மா ஆடாது, வருமானத்தோட தான் ஆடும் அப்படின்னு. நான் இதை செஞ்சா இது நடந்துடணுமே, பேமெண்ட் உண்டு தானே அப்படின்னு பேமெண்ட்டை ஊர்ஜி செய்து கொள்ள ஊர்ஜிதம் செய்து கொள்ள வேண்டிய தருணம். டிஏ, டிஏ, அப்புறம் இந்த எக்ஸ்பென்ஸுக்கான காசு கொஞ்சம் கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்குறதும், பிஸ்னஸ்ல channel partner, sleeping partners, distribution partners இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஏகோபித்த ஆதரவு, பெரிய அளவுக்கு பெருமை புகழ் அடைய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ அப்படின்னு ஒன்னே ஒண்ணு, பகைமை பாராட்டக்கூடாது. பலிக்கு பலி நான் ரவுடியாக்கும்னு எடுத்தீங்கன்னா நீங்க ரவுடிலாம் இல்லை, நம்ம ரேஞ்ச் என்னன்னு தெரியும், நம்ம டக்கு என்னன்னு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி நின்னுக்கிறது நல்லது. மீனராசி நேயர்களே ரொம்ப பொங்காதீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.